சாறு ஊற்றியதும் சாறு கையில் ஒட்டிக்கொண்டது. வலது கையால் உதவ முயன்றால் அது இடது கையிலும் ஒட்டிக்கொண்டது. எவ்வளவு உதறினாலும் போகவில்லை. கண்ணாடி டம்ளரை எடுத்த நொடியில் அது நொறுங்கி தூள் தூளாகியது. பள்ளியில் மற்ற மாணவர்களின் புத்தகங்கள் படிப்பதற்காக, ஆனால் இவனோ அதை சாப்பிடுகிறான். இன்னும் அதிசயமான விஷயம் என்னவென்றால், ஒரு சிறுநீர் கழித்தால் போதும், கழிவறையை தலைகீழாக பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, சிறு கையை உயர்த்தினாலே காரை கூட எளிதாக கவிழ்த்துவிட முடியும். அந்த சிறுவனின் பெயர் ஓவன். குள்ளமான உருவம் கொண்ட அவன் பள்ளியில் சக மாணவர்களால் அடிக்கடி கேலி செய்யப்பட்டான். கூட்டாக புகைப்படம் எடுக்கும் போது கூட அவனுடைய தலை எங்கே என்று கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவன் ஒரு தீவிரமான மார்வெல் ரசிகன். தான் ஒரு சூப்பர் ஹீரோவாகி உலகை காப்பாற்ற வேண்டும் என்று தினமும் கற்பனை செய்து கொண்டிருக்கிறான். ஒரு நாள் பள்ளி முடிந்ததும் ஓவன் மொட்டை மாடியில் ஆப்பிளை கடித்துக் கொண்டு வாழ்க்கையைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது இரண்டு குறும்புக்கார சிறுவர்கள் ஒரு மாணவனை கொடுமைப்படுத்துவதை பார்த்தான். அவர்கள் கவனிக்காத நேரத்தில் ஒரு ஆப்பிளை எடுத்து அந்த குறும்புக்கார சிறுவனின் தலையில் அடித்தான். கண்டுபிடிக்கப்பட்ட ஓவன் அங்கிருந்து வேகமாக ஓடினான். இரண்டு குறும்புக்கார சிறுவர்களும் அவனை வெறித்தனமாக துரத்தினார்கள். ஓவன் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பூந்தோட்டத்திற்குள் நுழைந்தான். எதிர்பாராத விதமாக ஒரு எறும்பு அவனுடைய கழுத்தில் மெதுவாக ஏறியது. நல்ல இடமாக பார்த்து கடிக்க முயற்சித்தது முடியவில்லை. ஓவன் கண் இருண்டு கீழே மயங்கி விழுந்தான். அவன் எழுந்தபோது இரவாகிவிட்டது. அவன் மயக்கமான நிலையில் வீட்டிற்கு வந்து படுக்கையில் படுத்து தூங்கிவிட்டான். ஆனால் எறும்பின் மரபணுக்கள் மெதுவாக ஓவனின் செல்களை அரித்துக் கொண்டிருந்தன என்பது அவனுக்குத் தெரியாது. நள்ளிரவில் ஓவன் திடீரென்று எழுந்தான். குளிர்சாதனப் பெட்டியில் இருந்த கேக் மற்றும் இனிப்புகளை எல்லாம் சாப்பிட்டான். அடுத்த நாள் காலையில் அறை முழுவதும் ஒரே குப்பை கூளமாக இருந்தது. காலை உணவு நேரத்தில் இன்னும் விசித்திரமான விஷயம் நடந்தது. ஓவன் சாறு ஊற்றிய டெட்ரா பேக்கை வைத்தான். அந்த சாறு டெட்ரா பேக் அவனுடைய கையில் இரட்டை சகோதரர்களைப் போல ஒட்டிக்கொண்டது. ஆனால் அவனுடைய அப்பா அதை எளிதாக எடுத்து விட்டார். அவன் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுக்கப் போனான். ஆனால் அந்த டம்ளர் நொடியில் நொறுங்கிவிட்டது. ஆச்சரியப்பட்ட அவனுடைய அப்பா, இனிமேல் உள்நாட்டு கண்ணாடி டம்ளர்களை மட்டுமே வாங்க வேண்டும் என்று சொன்னார். பள்ளிக்குச் செல்லும் நேரம் நெருங்கியதும் ஓவன் வேகமாக பள்ளிக்கு ஓடினான். அவன் வகுப்பறை கதவை திறக்கப் போன போது பக்கத்தில் இருந்த மாணவன் குழப்பமான முகத்துடன் பார்த்தான். உடற்கல்வி வகுப்பில் ஆசிரியர் அனைவருக்கும் நெருக்கடி நிலையில் தற்காத்துக் கொள்வது எப்படி என்று கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது குள்ளமான ஓவனை உதாரணமாக தேர்ந்தெடுத்தார். ஓவன் வந்ததும் ஒரு தாழ்வான வளைவு மற்றும் ஒரு தடியால் ஆசிரியரை நூறு மீட்டர் தூரத்திற்கு அடித்து வீழ்த்தினான்.
அருகில் இருந்த நண்பர்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். நிலைமை சரியில்லை என்று உணர்ந்த ஓவன் அங்கிருந்து நழுவிவிட்டான். பள்ளி முடிந்ததும் மார்வெல் ரசிகனான சக மாணவன் கேட் அவனை நிறுத்தினான். ஓவனின் அசாதாரணமான எலும்பு அமைப்பை பார்த்த அவன் எதிர்காலத்தில் அவன் பெரிய ஆளாக வருவான் என்று சொன்னான். ஆகையால் அவன் ஓவனிடம் சூப்பர்மேனுக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு உடைதான் என்று சொன்னான். கேட் பல்வேறு சூப்பர் ஹீரோக்களின் திறன்களைப் பற்றி நன்கு அறிந்திருந்தான். மேலும் சிறந்த கைவினைத் திறன்களைக் கொண்டிருந்தான். அவனுக்காக ஒரு சூப்பர் ஸ்டைலான உடையை உருவாக்க கேட் திட்டமிட்டிருந்தான்.